நிறைய விஷயம் உங்களோட பேசுறதுக்கு கண்டிருச்சு. ஏண்டால் எனக்கு இப்ப இருந்துச்சு தலையில இருந்துச்சு ப்ரெஷர், நான் இன்னும் தெளிவாகல, நான் இன்னும் தெளிவாகாம இருந்து கொண்டு இருந்துச்சு. நான் வெள்ளம் செல்லையிலும் அப்படியே பயணத்துல சூனா இருந்து சிரிச்சு கொண்டு இருந்து இப்ப சிரிச்சியும் இல்லை. இந்த லாஸ்ட் டே வாதுவையிலிருந்து கழுத்தர மக்பொன பேருவலை வந்து பேருவலை வரங்காட்டிலும் முகத்துல சிரிப்பே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க நிறைய விஷயம் பேசலும். அதோட எங்களோட முலஃபர் பிரதரோட சந்திச்சல, முலஃபர் பிரதரை நான் அவாய்ட் பண்ணினேன், முலஃபர் பிரதரோட பேசல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்து தெரிவிச்சு கொண்டு இருந்தேன். முலஃபர் பிரதருக்கு தெரியும் எனக்கா நடந்த சுச்சுவேஷன் எப்படின்னு சொல்லி, அவர்கிட்ட வேணுமெண்டா கேட்டு பாருங்க இந்தியன் அந்த இடத்துல நடந்துன்னு சொல்லி. அதோட முலஃபர் பிரதர் உங்களுக்கு இந்த பயணம் ஆரம்பிச்சதுக்கு தோப்பூர்ல அவர் என்ன சந்திச்சுட்டு தான் அவர் பயணம் ஆரம்பிச்சது. முலஃபர் பிரதர் சம்பந்தமாக நிறைய பேர் நிறைய விஷயம் பேசிருச்சு. அப்படி எனக்கு ஒருத்தனை சொன்னதெல்லாம் நான் ஒன்றும் பார்த்துப்படலை, என்ன இருந்து பார்க்கறதுக்கு டைம் ஒன்றும் கிடைச்சல. மற்றது பொலிட்டிக்ஸ் சைட்ல நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் முன் வச்சிருச்சு. அதுல நான் இப்போதைக்கு சந்திச்சது எங்களோட நாட்டோட பிரசிடென்ட்டையும் எங்களோட நாட்டோட ஒப்போசிஷன் லீடரையும் தான் நான் சந்திச்சது. இந்த ரெண்டு பேரும் அவங்க இன்வைட் பண்ணி அவங்க வர சொல்லுன்னு எங்களுக்கு அவாய்ட் பண்ணல. அந்த ரீசனுக்காக தான் நாங்க இப்போ என்ன எங்களை ஒருத்தர் விரும்பி எங்களை கௌரவப்படுத்துறதுல எங்களுக்கு அவாய்ட் பண்ணி கொண்டு இருக்கிறதுக்கு எல்லாம் அந்த ரீசனுக்காகத்தான் நாங்க இங்க போய்த்துட்டு வந்தது. நான் நேத்தும் நைட்டு 11:30 12 மணிக்கு தான் நான் ஊருக்கு வந்தது. ஊருக்கு வந்தும் இன்னும் சரியாக தூங்கல. இது மார்னிங் அப்படியே எழும்பி நான் இப்போ அடுத்த வேலைக்காக வந்துருச்சு. இப்போ நான் 1:36க்கு வீடியோவை நான் இப்போ உங்களுக்கு பேசி முடிக்க போறேன். இந்த நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு இருந்த, கல்தர் சம்பந்தமா பேசுறதுக்கு இருந்த, இந்த பயணங்கள் சம்பந்தமா பேசுறதுக்கு இருந்த, கிண்ணியா சம்பந்தமா பேசுறதுக்கு இருந்த, முழு இலங்கையில ஹரையோர பயணங்கள் ஏன்னா நான் எதிர்பார்த்து கொண்டு ஊருக்கு வந்தது உண்டு. ஆனா எங்க ஊருக்கு வந்ததுக்கு பிறகு என் வாழ்க்கையில இந்த நான் இப்ப எதிர்நோக்கி கொண்டு இருக்க விஷயங்கள் வேற. ஏன்னா எனக்கு இப்ப கொஞ்சம் நான் புதுசி.